ஹாய், கொஞ்சம் சோகமாக சொல்லணுன்னா அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன்ப்பா. பார்க்குறீங்களா நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன்னு?
ஹாய், நான் மலர். இதுதான் எங்களுடைய கார் உள்ளே வர்றதுக்கான இந்த வழி. இந்த வழி பார்த்துட்டிங்கன்னா இது வந்து முட்டிக்கால் உயரத்துக்கு இப்போ நான் த நடந்துக்கிட்டு தான் நான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இப்போ தண்ணி இருக்கிறதுனால ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே நாங்கள் எல்லோரும் போய் செட்டில் ஆகிட்டோம். கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற இடத்த தான் நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்ருக்கேன். இது எங்களுடைய கோழி கொட்டா. இது ஒரு முப்பது கோழிங்க இருக்கிறாங்க. இந்த கொட்டாக்குள்ளே தான் அந்த கோழிங்கெல்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோழி கொட்டாவில் இப்போ முட்டிக்கால் உயரத்துக்கு தண்ணி நிற்கிறாங்க. இது பாருங்கள், எங்கள் வண்டி வந்து ரெண்டு வீலுமே உட்காந்துடுச்சு. அந்தாண்ட வந்து நான் சன்கண்ணீர் வச்சுருக்கேன். அது வந்து பாவம், அதுங்க ஏதோ ஒரு பக்கம் எப்படியோ பயந்துக்கிட்டு அப்படியே ஒரு ஓரத்தில் இருக்காங்க. அந்தாண்ட வந்து நம்மளுடைய குடோனு, அது உள்ள தேவையில்லாத பொருள். இங்கே வந்து வாஷிங் மிஷின் அவுட்டு. அவர் அந்தளவுக்கு வந்து இதுவாகி நிற்கிறாரு. ஏன்னா முட்டிக்கால் உயரத்துக்கு தண்ணி இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே வடிஞ்சிருக்காரு. இது பாத்ரூம் அவ்வளோதான் இந்த லட்சணத்தில் இருக்குது. ஏன்னா தண்ணி வந்து உள்ளே பூந்துடுது பயங்கரமான நேற்று நைட்டு. இது வரைக்கும் நான் இந்த இடம் வாங்கி ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆகுது. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இதுவே வரல. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏரிக்கிட்ட போயிட்டு நிலம் இது வீடு வாங்கி வீட்டை கட்டினா இப்படி தான் ஆகணும். பாண்டிச்சேரியில் நான் ஏரிக்கிட்டலாம் வாங்கலைங்க, வயல் நிலத்துக்கு ஒட்டின மாதிரி கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். இயற்கையை விரும்பி வாங்கினேன். ஆனால் இது வரைக்கும் ஆறு வருஷம் என்ன செய்யாத கடவுள் இந்த வாட்டி செஞ்சிட்டாரு. இங்கே பாருங்கள், நைட்டு தண்ணி வர்றதுக்கு முன்னே நாங்கள் வந்து ஒரு மூணு கல் ஹைட்டை போட்டு ஒரு ஜேகே ஒயிட் சிமெண்ட்டை வச்சு கட்டினோம். அதை மீறி தான் வீட்டு உள்ள தண்ணி வந்துடுச்சு. நம்ம தண்ணி வந்த உடனே இந்த வேலையை பார்த்தோம். ஆனால் எப்படி உள்ளே வந்து தண்ணி வந்ததுன்னே தெரியல. அவ்வளோ தண்ணி உள்ளே வந்துட்டாங்க. இப்போவே கொஞ்சம் இறச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் வந்து இறச்சி விட்டது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஹால்லேருந்து இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு பீரோ இருக்கும். இதில் இருக்கிற ரெண்டு தட்டு உடைய மூட்டை துணி மூட்டையை தான் நம்ம மூட்டை மூட்டையாக கட்டி போட்டிருக்கோம். அப்புறம் இந்த கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து மேலே ஒரு வரி ஒரு மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இது கிச்சனு. ஆக்சுவலி வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு ரூமு, ஒரு கிச்சன் இப்படி தான் செட் பண்ணியிருப்போம். ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து அந்த ரூமுக்குள்ளே பீரோ மட்டும் தான் இருக்கும். படுத்துக்கிறதுக்கு நாங்கள் மேலே ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலு லெட்டின் பாத்ரூமோட மேலே செட் பண்ணது. ஸோ இப்போ மேலே வந்து நம்ம கொண்டுட்டு போயிட்டு சாப்பாட்டுக்கான இதெல்லாம் செஞ்ச தொட்டு நம்ம தப்பிச்சோம். இதில் பெரிய கொடுமை என்னென்னா மூணு நாள் நமக்கு கரண்ட்டே இல்லை. ஏதோ ஜென்ரேட்டர் வச்சு நாங்கள் இன்வெர்ட்டர்லாம் இருக்கவே நம்ம அப்படியே வச்சு ஓட்டிகிட்ருக்கோம். ஆனால் வந்து தண்ணிக்கு தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இன்வெர்ட்டர்லாம் நமக்கு வந்து தண்ணி வச்சு போர் கலப்ப முடியாது. அவ்வளோ நீர் மோட்ரு இதெல்லாம். ஸோ ரொம்ப கஷ்டம். தண்ணி தான் வந்து குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் இல்லை. அதுதான் ரொம்ப சமைக்கிறது கூட இல்லாமல் ஏதோ ரெடி பண்ணி ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கோம். கரண்ட்டு வந்தால் தான் நம்மளால் எதுவும் முடியும். ஸோ இந்த இடம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு இவ்வளோ கொடூரமாக உக்காந்துட்ருக்கு. இதெல்லாம் கடந்து வந்துடுவோம் அப்படின்ற எண்ணத்தோடு அப்படியே சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இயற்கையை விரும்பி வாங்கின நமக்கு இயற்கை நமக்கு வச்சு செஞ்சிடுச்சு. ஒரு நாள் மழை இப்படிலாம் வச்சு செய்யுமா நமக்கு தெரியல. ஆனால் இதில் என்னென்னா, நான் நிறைய பேரை நினச்சி பார்த்துட்ருக்கேன். மக்கள் பாவம் இல்லை, சாமானிய மக்கள்லாம் எப்படி அவஸ்தைப்படுறாங்க, எப்படி இந்த மழையிலேருந்து தப்பிச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு எனக்கு மரம்லாம் சாஞ்சிடுச்சு. நான் ஆசையாக வச்ச மரம்லாம் வந்து சாஞ்சி போய் கிடக்குது. எந்த அளவுக்கு தண்ணி இது. நான் இப்போ இதில் வந்து நடக்கிறேன், முட்டிக்கால் உயரத்துக்கு வந்து எனக்கு தண்ணி இருக்குன்னா பார்த்துக்கோங்க அப்போ எப்படி இருக்கும். முட் நம்மளுடைய இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்குது. இதை என்ன பண்ணுறது? இவ்வளோ தண்ணியில் வந்து ஏதோ நீச்சல் குளம், எனக்கு வீடு வந்து நீச்சல் குளமாக மாறிட்டுச்சு. இந்த மழை வந்து ஒரு நாளில் மாற்றிட்டாருன்னு தான் சொல்லணும். இதை எப்படி வேறு எடுத்துக்கிறது? இப்போ வந்து கீழே நாங்கள் சமைக்கிற வேலையே கிடையாது. மேலே போய் சமையலுக்கு ஒரு செட்டிங்கை போட்டு மேலே சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். இதுக்கு முன்னே நான் வீட்டை சுற்றி காமிக்கணும்னு நினச்சப்ப எல்லாருக்கிட்டையும் பெருமையாக வீட்டை சுற்றி வயல் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். இப்போ பாருங்களேன், நான் ஏதோ ஏரிக்குள்ளே வந்து வீட்டை கட்டின மாதிரி நீச்சல் குளத்தில் என் வீடு இருக்குது. இந்த லட்சணத்தில் தான் இப்போ எனக்கு வீடு இருக்குது. கடவுள் தான் இதிலேருந்து மீண்டு வரணும். நன்றி, வணக்கம், பாய்.